இந்த வீடியோவில் தார் ரோடு பேஸில் லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. ஒரு சென்டினுடைய விலை இருபத்தி ஐந்தாயிரம். பதினைந்து அடி கட் ரோடு பேஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் முந்நூற்றி இருபது அடி இருக்குங்க. எந்த ஒரு High Voltage லைனும் இந்த நிலத்துக்குள்ளே போகலை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக வாட்ஸ்அப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் Srivaikundam Talukல வில்லேஜுக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது செம்மண் பூமி. இது வடக்கு மற்றும் தெற்கு பார்த்து இருக்குது. பதினைந்து அடி கட் ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் முந்நூற்றி இருபது அடி இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. எந்த ஒரு High Voltage லைனும் இந்த நிலத்துக்குள்ளே போகலைங்க. தார் ரோட்டில் இருந்து ஐந்தடி பள்ளத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்தை சுற்றிலும் தோட்டங்கள் இருக்குங்க. ஊருக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. வீடுகளும் நியர்லேயே இருக்குது. பஸ் வசதி இருக்குங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோவில்பட்டி போகிற பஸ்கள் எல்லாமே இந்த வழியில் போகுங்க. பக்கத்துலேயே இபி சர்வீஸும் இருக்குது. நல்ல தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய பூமிங்க இது. மொத்தமாக எழுபத்தி ஆறு சென்ட் இருக்குது. இந்த இடத்தோட ஓனர் கேட்குற விலை, சென்டின் விலை வந்துட்டு இருபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடம் அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. கடன் காரணத்தினால இந்த இடத்த சேல் பண்ணுறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்ஸ்டண்ட்டான நோட்டிஃபிகேஷனுக்கு மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.